கரும்பு வில்லும் மலர் பாணமும். ஆதிசங்கரர் சௌந்தர்ய லஹரியில் அம்பாளைக் குறித்து சொல்லும் ஸ்லோகம் இது. மன்மதனுக்கு கரும்பு வில் என்று சொல்கிறது வழக்கம். அந்த வில்லுக்கு நாண் ஆவது தேன் வண்டுகள். வண்டுகளின் அடுக்கை நாணாக வைத்துக் கொண்டிருக்கிறான் மன்மதன். அதாவது தனுஹ பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்ச விஷிகாஹ வசந்தஹ சாமந்தோ மலயமருதாயோ தனரதஹ ததாப்யேகஹ சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜகதிதமனங்கோ விஜயதே. பாணங்கள் பஞ்ச பாணம், ஐந்து பாணங்கள். பாணம் என்றால் குத்தும்படியாக இருக்க வேண்டும். ஆனால் மன்மதனுடைய பாணம் புஷ்பமாக இருக்கும்படியான பாணம். அவனது வில் மதுரமான வில், இனிப்பான வில், கரும்பு will. Will மிகவும் கெட்டியாக இருக்கும். அம்பு என்பது மிகவும் கூராக இருக்கும். உடம்பை துளைத்து கொண்டு போகும்படியாக இருக்கும். ஆனால் மன்மதனுக்கோ வில்லும் அம்பும் நேர் விபரீதமாக இருக்கின்றன. அவை இனிமையாகவும் மென்மையாகவும் இருக்கின்றன. அந்த வில்லையும் அம்பையும் உடைய மன்மதன் சூரர்கள் அடையும் ஜெயத்தை விட அதிகமான ஜெயத்தை அடைகிறான். சகல பிராணிகளுடைய மனசையும் காமத்திற்கு வசமாக்கி விடுகிறான். சின்ன புழுவாக இருந்தாலும் பக்ஷி மிருகமாக இருந்தாலும் பெரிய வீரனோ மகா புத்திமான்களான மனுஷ்யர்களோ யாராக இருந்தாலும் எல்லாருடைய மனசையும் தன்னிடம் உள்ள அம்பை போட்டு வென்று விடுகிறான். அவர்கள் மனம் அபஜயப்படும்படியாக பண்ணிவிடுகிறான். இப்படி இந்த உலகத்தையெல்லாம் நாம் தான் ஜெயித்து விட்டோமே, இந்த மிருதுவான சுகந்தமான அம்புகளையும் மதுரமான வில்லையும் வைத்துக்கொண்டு உலகத்தையெல்லாம் ஜெயித்து வருகிற நம்மால் ஈஸ்வரனையும் ஜெயித்துவிட முடியாதா என்று எண்ணி ஈஸ்வரன் மேல் அந்த அம்பை போடுவோம் என்று அவன் புறப்பட்டு போனான். மதுரமான கரும்பு வில், மிருதுவான புஷ்ப பாணங்கள் இவற்றை வைத்துக்கொண்டு நீ உலகத்தையெல்லாம் ஜெயம் பண்ணி கொண்டிரு என்று அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினவள் அம்பாள்தான். அவளுடைய கடாட்சத்தினால் அவன் இந்த பிரபஞ்சத்திலுள்ள சகல ஜீவராசிகளையும் ஜெயித்து கொண்டிருக்கிறான். அவனோ அனங்கன், ஆள் இருக்கிற இடம் தெரியாது. நல்ல வாசனை உள்ள புஷ்பங்கள் இருக்கின்றன. ரோஜா பூவை பார்க்கும்போதே அதை தொட்டு ஸ்பர்சிக்க வேண்டும் போல் இருக்கிறது.
மல்லிகை பூவை முகர்ந்து பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. தாமரை பூவில் கண்ணில் ஒற்றிக்கொண்டால் தேவலை போல் இருக்கிறது. அவற்றிற்கெல்லாம் நல்ல மணம் இருக்கிறது, மென்மை இருக்கிறது. அந்த இரண்டும் உள்ள பானத்தை மன்மதன் வைத்து கொண்டிருக்கிறான். உலகத்தில் தித்திப்பு என்பதற்கு கரும்புதான் காரணம். இந்த இனிமையான கரும்பையும் மென்மையான வாசனையான பானங்களையும் வைத்து கொண்டு நீ இருக்கிற இடம் தெரியாமல் எல்லோருடைய மனசையும் சுவாதீனம் பண்ணிக்கொள், இந்த உலகத்தையே ஜெயித்து விடு என்றாள் அம்பிகை. அம்பாளுடைய கடாட்சத்தினால் லோகங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்கும் வரம் வாங்கிக் கொண்டான் மன்மதன். ஈஸ்வரனிடத்திலேயே அதை காட்ட வேண்டும் என்று எண்ணினான். அம்பாள் ஒரு காலத்தில் தக்ஷனுடைய புத்திரியாக ஆவிர்பவித்தாள். அதனால்தான் அவளுக்கு தாக்ஷாயணி என்று ஒரு பெயர். இன்னொரு காலத்தில் காத்யாயன மகரிஷியினுடைய பிரார்த்தனையின்படி அவருடைய புத்திரியாக அவதாரம் பண்ணினாள். அதனால் அவளுக்கு காத்யாயனி என்று பெயர். இன்னொரு காலத்தில் மதங்க ரிஷியினுடைய புத்திரியாக அவள் அவதாரம் பண்ணின காரணத்தால் அவளுக்கு மாதங்கி என்றும் ஒரு பெயர். மாதங்கி மதசாலினி என்று காளிதாசரால் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஹிமவத் பர்வதத்திற்கு அதிஷ்டான தெய்வமான ஹிமவான் சாக்ஷாத் அம்பாளை தன் புத்திரியாக பெறுவதற்கு தவம் செய்து வரம் பெற்றான். ஆதலாலே அவனுடைய புத்திரியாகவும் ஆவிர்பவித்தாள். பர்வதத்தினுடைய புத்திரியாக வந்ததனால் அவளுக்கு பார்வதி என்று பெயர். ஹைமவதி என்றும் பெயர். தக்ஷனை தன் தகப்பனாராக கொண்டு தாக்ஷாயணியாக அம்பாள் அவதாரம் பண்ணின காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. தக்ஷன் ஒரு யாகம் பண்ணினான். ஈஸ்வரனை மதித்து அவன் அழைக்கவில்லை. தன்னுடைய மாப்பிள்ளைதானே என்று அலட்சியமாக இருந்ததோடு கூட அவரை கூப்பிடாமலேயே இருந்தும் விட்டான். இருந்தாலும் பிதாவினுடைய யக்ஞம் நடக்கிறது, நான் போய்விட்டு வருகிறேன் என்று அம்பாள் ஈஸ்வரனிடத்தில் சொன்னாள். ஈஸ்வரன் வேண்டாம், உனக்கு சிரமம் ஏற்படும் என்று சொன்னான். நீங்கள் வராவிட்டாலும் நான் போய் அது எப்படி நடக்கிறது என்று பார்த்து வருகிறேன் என்று சொல்லி பிறந்தகத்து வாத்சல்யத்தினால் போனாள். ஏதோ ஒரு லீலை பண்ண வேண்டும் என்று போனாள். மற்ற எல்லா தேவதைகளுக்கும் அழைப்பு அனுப்பியிருந்ததால் அவர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். அந்த யாகத்தில் தக்ஷன் ஈஸ்வரனை அழைக்காததோடு கூட ஈஸ்வர நிந்தையும் செய்தான்.
இவன் ஈஸ்வர நிந்தை செய்கிறானே, இந்த இடத்திற்கு நாம் ஏன் வந்தோம்? ஈஸ்வர நிந்தை இவன் பண்ணுவதைக் கேட்டுக்கொண்டு நாம் இந்த சரீரத்தை வைத்து கொள்ள வேண்டுமா என்று பரமேஸ்வரி நினைத்து தன்னுடைய சரீரத்தையே தன் பிதாவினுடைய யக்ஞ குண்டத்தில் அர்ப்பணம் பண்ணிவிட்டாள். சதி என்ற பெயர் அம்பாளுக்கு உண்டு. அதனால்தான் பதியோடு நெருப்பில் விழுகிறவளுக்கு சதி என்று பெயர் வந்தது. தவசதி சதீனாம் அச்சரமே என்று சௌந்தர்யலகரியில் ஆச்சாரியர் சொல்கிறார். தாக்ஷாயணிக்கு சதி என்று பெயர். அவள் அக்னி பிரவேசம் பண்ணிய காலத்திலிருந்து இப்பொழுதும் உடன்கட்டை ஏறக்கூடாது என்று சட்டம் இருந்தாலும் வருஷத்தில் இரண்டு பேர்களாவது அக்னி பிரவேசம் செய்தார்கள் என்கிற செய்தியை நாம் பத்திரிகைகளில் படித்து கொண்டிருக்கிறோம். ஈஸ்வர அபச்சாரம் பண்ணின தன் பிதாவின் யக்ஞ குண்டத்தில் தன் சரீரத்தையே அர்ப்பணம் பண்ணிவிட்டாள் தாக்ஷாயணி. இந்த சமாச்சாரம் ஈஸ்வரனுக்கு தெரிய வந்தது. அப்பொழுது மகா கோபம் வந்துவிட்டது தக்ஷன் மேல். என்னையும் நிந்தை பண்ணி என்னுடைய சக்தியும் பிராணத்தியாகம் பண்ணும்படியான ஓர் இடத்தில் இவ்வளவு தேவதைகளும் எப்படி போனார்கள்? அவர்கள் எல்லோரையும் சிக்ஷிக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் கிளம்பிவிட்டார். ஈஸ்வரன்தான் பிரபு. அவரை போய் அடைய வேண்டும் என்பதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. எவன் ரட்சிக்கிறானோ எவன் சிக்ஷிக்கிறானோ அவன்தான் பிரபு. அடிப்பவனும் அவனாக இருக்க வேண்டும், அணைப்பவனும் அவனாக இருக்க வேண்டும். வெறும் பணத்தை மாத்திரம் கொடுத்து கொண்டு அந்த பணத்தை நாம் எப்படி துர்விநியோகம் செய்து வந்தாலும் ஏன் என்று கேட்காமல் இருந்தால் அவன் பிரபு அல்ல. நாம் பண்ணுகிற தப்புக்காக நம்மை எப்பொழுது பார்த்தாலும் கண்டித்து கொண்டும் தண்டித்து கொண்டும் நமக்கு உதவியே செய்யாமல் இருக்கிறவனும் பிரபு அல்ல. நம்மை ரட்சிக்கவும் வேண்டும், சிக்ஷிக்கவும் வேண்டும். அப்படிப்பட்டவனே பிரபு. இப்படி பார்த்தால் ஈஸ்வரன் ஒருவன்தான் பிரபு. பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் வந்தவுடன் தேவர்கள் எல்லோருமே இந்த விஷம் உலகத்தையெல்லாம் அழித்து விடுமே, நாம் என்ன செய்யப் போகிறோம் என்று பயப்பட்டு ஓடினபோது ஈஸ்வரன்தான் சகல உலகமும் கருகிப் போகாமல் ரட்சிப்பதற்காக அந்த விஷத்தை சாப்பிட்டார். பிறருடைய பாவங்களையெல்லாம் சேர்த்து சாப்பிட்டார். இந்த தத்துவத்தை வைத்து கொண்டுதான் இதர மதஸ்தர்கள் நம்முடைய கர்த்தா எல்லோருடைய பாவங்களையும் சாப்பிட்டு விடுகிறார், போக்கி விடுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய புராணக் கதையின் தத்துவம்தான் அது.
ஈஸ்வரன்தான் நம்மை ரட்சிக்கிறார் என்பதற்கு அவர் விஷத்தை சாப்பிட்டு உலகத்தைக் காப்பாற்றியதை சொல்லலாம். ஆனால் ஈஸ்வரன்தான் பிரபு என்றால் அவர் அணைத்தால் மாத்திரம் போதாதே, தப்பு பண்ணினால் அடிக்கவும் வேண்டும், சிக்ஷிக்கவும் வேண்டும் அல்லவா? அதனால்தான் தக்ஷயாகத்திலே சிவ அபச்சாரம் பண்ணினவர்களையெல்லாம் சிக்ஷை பண்ணினார். நமக்கு ஜென்மம் வந்துவிட்டதனாலே அநேக துன்பங்கள் வருகின்றன. முடிவில் மரணம் வந்த பிறகு அடுத்த ஜென்மம் வந்துவிடப் போகிறது. பிறப்புக்குக் காரணம் காமன், இறப்புக்குக் காரணம் காலன். காமன் காலன் இரண்டு பேரையும் நாசம் பண்ணினவன் யார்? அவர்தான் ஈஸ்வரன். பிறப்பு இருக்கிறவன் பிறப்பு இல்லாதவனை அடைந்தால்தான் பிறப்பு இல்லாதவனாக இவன் ஆக முடியும். பிறப்பு இல்லாதவன்தான் பிறப்பு இருக்கிறவனுடைய பிறப்பை அறுக்க முடியும். காஞ்சிபுரத்தில் இருக்கும் நூற்றி எட்டு சிவாலயங்களில் பல்லவ ராஜாக்களின் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டவை பிறவாதான் கோயில், இறவாதான் கோயில் என்று இரண்டு ஆலயங்கள் இருக்கின்றன. அவையே பிறவாத்தனம், இறவாத்தனம் என்று சொல்லப்படுகின்றன. இரண்டும் ஈஸ்வரன் கோயில். பிறப்பு இறப்பு இல்லாத பிரபு ஈஸ்வரன்தான். இந்த ஜென்மத்திலே நம்மை ரட்சிக்கிறவனும் தவறுதல் பண்ணி பாவங்கள் செய்யும் பொழுது நம்மை சிக்ஷிக்கிறவனாகிய பிரபுவும் அவனே. தாக்ஷாயணி தன் பிதாவின் யக்ஞ குண்டத்திலே சரீரத்தை அர்ப்பணம் பண்ணின பிற்பாடுதான் ஹிமவானுடைய புத்திரியாக அவதாரம் பண்ணினாள். பரமேஸ்வரியை தன் புத்திரியாக அடைவதற்கு அவன் தவம் பண்ணியிருந்தான், பாக்கியம் பெற்றிருந்தான். பர்வதராஜனின் புத்திரியாக பார்வதியாக அவதாரம் பண்ணின அம்பாள் ஈஸ்வரனைத்தான் மணக்க வேண்டும் என்று தபஸ் பண்ணினாள். அப்பொழுது ஈஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக யோகத்திலே இருந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் கூட கண்ணை திறந்து பார்க்காமல் இருந்தார். வெளி விஷயத்தில் ஞாபகம் இல்லை. தாரகாசுரன் என்பவன் தேவர்களுக்கு பெரிய கஷ்டங்களை அளித்து கொண்டிருந்தான். அவனை சம்ஹாரம் பண்ணி எல்லோருக்கும் அருள் செய்வதற்கு மகா தேஜஸ்வியான குமாரன் அவதாரம் பண்ண வேண்டும் என்று தேவர்கள் நினைத்தார்கள். மன்மதனிடத்தில் போய், உனக்கு லோகம் முழுக்க சுவாதீனம் பண்ணி கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறதே, அதை கொண்டு போய் ஈஸ்வரனிடத்தில் அர்ப்பணம் பண்ணு என்று வேண்டிக் கொண்டார்கள். பெற்ற தாயிடமே கற்ற வித்தையை காட்டுவது போல மன்மதன் ஈஸ்வரனிடத்தில் போய் மலரம்புகளை விட்டான்.
என்ன இது, மனசுக்கு சஞ்சலம் உண்டாகிறதே என்று ஈஸ்வரன் மூன்று கண்களையும் கூட திறக்கவில்லை. ஒரே ஒரு கண்ணை, நெற்றிக் கண்ணை மாத்திரம் மெல்லத் திறந்தார். அப்பொழுது மன்மதன் அனங்கன் சரீரமில்லாதவன் ஆகிவிட்டான். பஸ்மமாகப் போய்விட்டான். அப்பொழுது ரதி தேவி மிகவும் துக்கமடைந்தாள். அம்பாள் அவளுக்கு அபயமளித்து அவள் கண்களுக்கு மாத்திரம் அவன் தெரியும்படியாக அனுக்கிரகித்தாள். சர்வலோகத்தையும் ரட்சிப்பதற்காக தாரகாசுரனை சம்ஹாரம் பண்ணுவதற்காக அம்பாள் மன்மதனுடைய கரும்பு வில்லையும் மலர் பாணங்களையும் தானே எடுத்துக்கொண்டு ஈஸ்வரனுக்கு முன்னால் அவற்றை வைத்து நமஸ்கரித்தாள். அவர் மேல் மன்மதன் பாணங்களை விட்டான். இவள் அவர் பாதத்தில் அவற்றை அர்ப்பணம் செய்தாள். அப்புறம்தான் குமார சம்பவம். ராமாயணத்தில் வால்மீகி சொல்லியிருக்கிறார். குமார சம்பவைశ్చவ தன்யஹா புண்ணியஸ்ததைவ ச. காளிதாச மகாகவி இயற்றிய குமார சம்பவத்திலும் இந்த கதை வருகிறது. நான் தான் உனக்கு கரும்பு வில்லையும் மலர் பாணங்களையும் கொடுத்து இந்த லோகத்தில் இருக்கும்படியான சகல ஜீவராசிகளையும் காம வசப்படுத்தும்படி அனுக்கிரகம் செய்தேன். எல்லோரும் சனகாதி முனிவர்களாக இருந்துவிட்டால் அநேக ஆத்மாக்கள் சரீரம் எடுத்து அதிலிருந்து சித்த சுத்தி செய்து கொண்டு ஜனன நிவிருத்தியை தேடிக்கொள்ள முடியாமல் போய்விடுமே என்பதற்காகத்தான் அந்த காரியத்திற்கு உனக்கு ஆதரவு கொடுத்தேன். நீ எனக்கு மேல் இருக்கும் ஈஸ்வரனிடத்தில் அந்த சக்தியை காட்டியிருக்கக் கூடாது என்று அம்பாள் மன்மதனிடத்தில் சொல்லிவிட்டு அவனிடத்தில் இருந்த கரும்பு வில், மலர் பாணங்கள் இவற்றை தானே ஏற்றுக்கொண்டாள். ஈஸ்வரனிடத்திலே போனாள். தன்னை பார்த்தவுடன் அவருக்கே காமம் உண்டாகும்படி செய்தாள். காமாட்சி என்று அதனால்தான் பெயர் வந்தது. காமத்தை உடைய கண்களைக் கொண்டு பார்த்தாள் காமாட்சி. மன்மதனுக்கு கரும்பு வில், அம்பாளுக்கும் கரும்பு வில். அவனுக்கும் பஞ்சபாணம் புஷ்பம்தான், இவளுக்கும் பஞ்சபாணம் புஷ்பம்தான். கரும்பு வில் பஞ்சபாணம் இவற்றோடு கூடிய காமாட்சி அழகான கண்களை உடையவள் ஈஸ்வரனை பார்த்தவுடன் தான் பார்வதி கல்யாணம் ஏற்பட்டு குமார ஜனனம், அதாவது சுப்பிரமணிய சுவாமியின் அவதாரம் நடந்தது. அந்த குழந்தை ஈஸ்வரனை காட்டிலும் மிகுந்த தேஜஸோடு இருந்தது. ஈஸ்வரனுக்கே பிரணவ மந்திர உபதேசம் பண்ணினான். தாரகாசுரனை சம்ஹாரம் பண்ணினவன் இப்படி ஞானத்திலும் சரி வீரத்திலும் சரி ஈஸ்வரனேதான் குமாரனாக அவதாரம் பண்ணினான் என்றாலும் இந்த ரூபத்தில் முன்பைவிட இன்னும் கொஞ்சம் அதிகமான பிரகாசத்தை எடுத்துக்கொண்டான்.
ஜனன மரணம் இருக்கிறவன் ஜனன மரணம் இல்லாதவனை அடைய வேண்டும். ஜனன மரணத்தை கடந்தவன்தான் ஈஸ்வரன். அவன் ஞானஸ்வரூபியாய் பரதத்துவமாய் இருந்துவிட்டால் போதாது. கருணை கடலாய் எல்லோருக்கும் கடாட்சம் செய்கிறவனாய் அவதாரம் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் ஜெகன்மாதா அந்த ஞான ஸ்வரூபிக்கு காமம் வரும்படியாக கரும்பு வில்லையும் மலர் அம்பையும் கையில் எடுத்துக்கொண்டாள். கரும்பு வில்லையும் புஷ்ப பாணங்களையும் கையில் கொண்டவளே என்று ஷியாமலா தண்டகத்தில் வருகிறது. அம்பாளுடைய சகஸ்ரநாமம் கரும்பு வில் பஞ்ச பாணங்கள் ஆகியவற்றின் சூக்ஷ்மமான தத்துவம் இன்னவென்று சொல்கிறது. கரும்பு இனிமையானது. மனசும் இனிமையாக இருக்க வேண்டும். அம்பாளுடைய இடக்கையில் இருக்கும்படியான கரும்பு வில் என்பது என்ன? லோகத்தில் இருக்கும் சகல பிராணிகளுடைய மனசும்தான். மனசை அம்பாள் தன்னுடைய இடக்கையில் பிடித்து கொண்டிருக்கிறாள். பாணங்கள் என்ன? ஐந்து இந்திரியங்கள் இருக்கின்றன. மனசு உள்ளே இருக்கிறது. பார்க்கிற இந்திரியம், ஸ்பர்சிக்கிற இந்திரியம், சப்தத்தை கேட்கிற இந்திரியம், ரசத்தை ருச்சிக்கிற இந்திரியம், சுகந்தத்தை முகர்ந்து பார்க்கிற இந்திரியம், இப்படி ஐந்து இந்திரியங்கள் இருக்கின்றன. நல்ல சப்தம், நல்ல ஸ்பர்சம், நல்ல ரூபம், நல்ல ரசம், நல்ல கந்தம், இந்த ஐந்தையும் அனுபவிக்கும்படியான ஐந்து இந்திரியங்களுக்கு விஷயமான தன் மாத்திரைகளையும் ஐந்து புஷ்ப பாணங்களாக வைத்து கொண்டிருக்கிறாள். மனசு, பஞ்ச இந்திரியங்கள் இவற்றுக்கு லோகம் முழுக்க கட்டுப்பட்டது. அவற்றை அம்பாள் தன் கையில் கட்டுப்படுத்தி பிடித்து கொண்டிருக்கிறாள். காமத்தில் மூழ்கி கிடக்கும் மனுஷ்யர்களுக்கு காமத்தை கட்டுப்படுத்தவும் மனசை கட்டுப்படுத்தவும் இவற்றை அம்பாள் தன் கையில் கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு அனுக்கிரகம் செய்கிறாள். இதை பற்றி மூக கவி அடிக்கடி சொல்கிறாள். உன்னுடைய கடாட்சம் சிவனிடம் மோகத்தை உண்டு பண்ணுகிறது, மனுஷ்யர்களுடைய மோகத்தை அடக்கி விடுகிறது என்கிறார். கேவலம் ஞானமயமாக இருக்கிற ஈஸ்வரனை லோகக்ஷேமத்திற்காக மோகிக்க பண்ணுகிற சிவகாம சுந்தரியாக இருக்கிறாள் காமாட்சி. மோகத்திலேயே மூழ்கி கிடக்கும்படியான பக்தர்களின் மோகத்தை நிவிருத்தி பண்ணி கொண்டிருக்கிறாள். இதுதான் அம்பாளுடைய விசேஷம். இரண்டும் ஆத்மாக்களுக்கு அனுக்கிரகம் செய்வதற்காகத்தான். சகல விஷயங்களிலும் நமக்குள்ள சித்த விகாரங்கள் எல்லாம் நிவிருத்தியாக வேண்டும் என்பதற்காகத்தான் கரும்பு வில்லையும் புஷ்ப பாணங்களையும் அம்பாள் தன் கையில் வைத்து கொண்டிருக்கிறாள்.
அந்த அம்பாளுடைய கடாட்சம் நமக்கு ஏற்பட்டு விடுமானால் மூக கவி சொல்கிறது போல எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிற திருஷ்டி, எந்த விஷயத்திலும் மோகம் ஏற்படாத நிலை உண்டாகிவிடும். அம்பாளுடைய கடாட்சம் கிடைத்தால் எவ்வளவு காமத்தை உண்டு பண்ணும்படியான வஸ்துவாக இருந்தாலும் அது காமத்தை உண்டு பண்ணாது. எவ்வளவு பணத்தாசையை உண்டாக்குகிற வஸ்துவாக இருந்தாலும் அது பணத்தாசையை, லோபத்தை உண்டாக்காது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய துர்க்குணங்களில் ஒன்றும் இல்லாமல் சித்தம் பரிசுத்தமாக இருப்பதற்கு அம்பாளை தியானிக்க வேண்டும். நித்யம் இந்த எண்ணத்தோடு அம்மா ஒரு துர்க்குணமும் இல்லாமல் என் சித்தத்தை பரிசுத்தமாக்கு என்பதாக அம்பாளின் நாமத்தை ஸ்மரிக்கும் பழக்கம் வர வேண்டும். அந்த பழக்கம் முற்றினால் சித்த சுத்தி தானே உண்டாகிவிடும். அதுதான் அம்பாளுடைய சரணாரவிந்தத்தை அடைவதன் பயன். நம்மிடம் குறைகள் இருக்கும் பொழுதுதான் சித்த சுத்தி போய்விடுகிறது. அம்பாளுடைய சரணாரவிந்தம் ஒன்றிலே நம் மனம் எப்பொழுதும் இருப்பது ஒன்றுதான் சிரஞ்சீவித்துவம். சித்த சுத்தியோடு இருந்து கொண்டு அம்பிகையின் குழந்தையாக இருந்து கொண்டு அவளுடைய ஸ்வரூபத்திலே மனசை நிறுத்தி ஆத்மாவை பரமானந்தத்திலேயே இருக்கும்படியாகச் செய்ய வேண்டும். ஆச்சாரியர் அவர்கள் நமக்காக அருளியிருக்கும் சௌந்தரிய லஹரியின் பயன் இதுதான். எந்த நாளும் நாம் ஜெகன்மாதாவை நமஸ்கரித்து தோஷங்களை நிவிர்த்தி பண்ணிக்கொண்டு சச்சிதானந்த ஸ்வரூபமான அம்பிகைக்கு நம்முடைய ஆன்மாவை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதுதான்.